அரசரின் அருள் சிறந்ததா இறைவனின் அருள் சிறந்ததா அப்படின்னு ஒரு நாள் அரசன் தன் நாட்டு நிலைமையை நகர்வலம் சென்றான் அப்போது நகரத்தில் இரண்டு பிச்சைக்காரர்கள் பிச்சை எடுப்பதை கண்டான் ஒரு பிச்சைக்காரன் கடவுள் பெயரை சொல்லி பிச்சை கேட்டான் இன்னொருவன் அரசனின் பெயரை சொல்லி பிச்சை கேட்டான் அரசன் தனது சேவர்களிடம் அந்த இரண்டு பிச்சைக்காரர்களையும் தன் அவைக்கு அழைத்து வரும்படி ஆணையிட்டான் அவர்கள் அந்த இரண்டு பிச்சை அவைக்கு அழைத்து வந்தார்கள் அரசர் அவர்களிடம் நீங்கள் இருவருமே பிச்சை எடுப்பதை பார்த்தேன் ஒருவர் கடவுள் பெயரைச் சொல்லியும் இன்னொருவர் அரசின் பெயரைச் சொல்லியும் பிச்சை எடுத்ததன் காரணம் என்ன என்று அரசன் கேட்டான் அதற்கு கடவுள் நம்பிக்கை கொண்ட பிச்சைக்காரன் அரசே இந்த உலகம் முழுவதையும் காப்பவன் இறைவன்தான் இறைவனின் அருளால் மட்டுமே ஒருவன் செல்வந்தனாக மாற முடியும் அதனால் தான் இறைவன் பெயரைச் சொல்லி பிச்சை கேட்கிறேன் என்றான் மற்றொரு பிச்சைக்காரன் அரசே இறைவன் கண்ணுக்கு தெரியாதவன் ஆனால் கண்ணுக்கு தெரிந்த விஷயம் அரசன் மட்டுமே அரசனால் மட்டுமே ஒருவன் செல்வம் பெற முடியும் அதனால்தான் அரசன் பெயரை சொல்லி பிச்சை கேட்கிறேன் என்றான் அரசன் இருவரையும் அனுப்பிவிட்டு தன் அமைச்சரிடம் இது பற்றி ஆலோசித்தான் அமைச்சர் அரசரிடம் அரசே முதல் பிச்சைக்காரன் சொன்னதுதான் சரி இறைவன் அருள் இருந்தால்தான் அந்த உதவியை பெற முடியும் என்றார் அமைச்சர் அரசனும் இறைவன் அருளா அல்லது அரசனின் அருளா என்று சோதித்துப் பார்க்க தீர்மானித்தான் சில நாட்களில் அந்நாட்டில் கோவில் திருவிழா நடைபெற்றது அன்று அரசனும் குடிமக்களுக்கு சில பரிசுகள் அளிக்க போவதாக அறிவித்தான் பெற குடிமக்கள் அனைவரும் வந்தனர் அந்த இரண்டு பிச்சைக்காரர்களும் அவர்களுள் ஒவ்வொருவருக்கும் புதிய துணி ஒன்றையும் கூடவே பரங்கிக்காய் ஒன்றையும் பரிசளித்தான் அரசரின் பேரில் பிச்சை எடுப்பவனுக்கு மட்டும் பரங்கிக்காயினும் தங்க வைர நகைகளை வைத்து பரிசளித்தான் கடவுள் பெயரை சொல்லி பிச்சை எடுத்தவனுக்கு எல்லோரையும் போலவே புதிய துணியும் பரங்கிக்காய் மட்டுமே பரிசளித்தான் சில நாட்கள் கழிந்தன கடந்தது மீண்டும் அந்த பிச்சைக்காரன் அரசன் பெயரை சொல்லி பிச்சை எடுத்து கொண்டிருந்தான் இதை பார்த்த அரசன் அதிர்ந்து போனான் நான் பரங்கிக்காயினுள் தங்க வகிர நகைகள் வைத்து பரிசளித்தும் இவன் மீண்டும் பிச்சை எடுக்க வேண்டிய காரணம் என்ன என்று அரசனுக்கு தோன்றியது உடனே அரசன் அந்த பிச்சைக்காரனிடம் நான் அன்று உனக்கு பரிசுகள் அளித்தேனே அதற்கு பிறகும் நீ என் பிச்சை எடுக்கிறாய் என்று கேட்டான் அந்த பிச்சைக்காரனும் அரசே நீங்கள் அன்று ஒரு பரங்கிக்காய் பரிசளித்தீர்கள் அதை நான் ஐந்து வெள்ளிக்காசுகளுக்கு ஒருவனுக்கு விற்றுவிட்டேன் அந்த ஐந்து வெள்ளிக்காசுகளை வைத்து எத்தனை நாட்கள் நான் உண்ண முடியும் அதனால் மீண்டும் பிச்சை எடுக்க வந்துவிட்டேன் என்றான் அதை கேட்ட அரசன் கோபமுற்று அடே மூடனே நான் உனக்கு அளித்த பரங்கிக்காயினுள் தங்க வைர நகைகள் வைத்திருந்தேனே நீ அதனை வெட்டி பார்த்திருந்தால் அறிந்திருப்பாயே என்று அவனை திட்டுவிட்டு நகர்ந்தான் சற்று தூரத்தில் ஒரு செல்வந்தனை கண்டான் அவன் இறைவன் பெயரை சொல்லி பிச்சை எடுத்தவன் என்பதையும் அறிந்து கொண்டான் அரசன் அவனிடம் சென்று ஐயா நீங்கள் முன்பு பிச்சை எடுத்து கொண்டிருந்தீர்கள் அல்லவா இப்போது எப்படி செல்வந்தனாகிவிட்டீர்கள் என்று கேட்டான் அதற்கு அவனும் அரசே நான் என் தந்தை இறந்த தினத்தில் சிலருக்கு இறைவன் பெயரை சொல்லி அன்னதானம் செய்வேன் அன்று ஒருவனிடம் ஐந்து வெள்ளிக்காசு கொடுத்து ஒரு பரங்கிக்காய் வாங்கினேன் அதனை சமைப்பதற்காக வெட்டியபோது போது அதனுள் தங்க வைர நகைகள் இருப்பதை கண்டேன் இறைவன் அருளால் இன்று நான் செல்வந்தன் ஆகிவிட்டேன் என்று கூறினான் இறைவனின் இருப்பிடம் கல்லிலோ மரக்கட்டையிலோ மண்ணிலோ இல்லை மனிதர்களின் உணர்ச்சிகளிலும் எண்ணங்களிலும்தான் இருக்கிறது நன்றி வணக்கம்